அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் ரிஷப ராசி அன்பர்களுக்கு சனி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் ராகு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். 2024 வருடம் ஜூலை மாதம் 7ஆம் தேதி முதல் 2025 வருடம் மார்ச் மாதம் 16ஆம் தேதி வரை ஒரு 9 மாத காலம் மீனராசியில் சனி பகவானுடைய உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ராகு பகவான் வந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். சனி நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்யும்போது ரிஷப ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. ரிஷப ராசி அன்பர்களுக்கு கோச்சாரத்திலே 11வது வீட்டிலே எந்த கிரகங்கள் வந்தாலும் அதிர்ஷ்டம் உண்டு, தன லாபம் உண்டு, பூமி மனை நிலம் அசையா சொத்துக்கள் யோகம் உண்டு. பிரம்மாண்டமான கிரகம், பேரின்ப கிரகம், அரசியல் கிரகம், நிழல் கிரகம் அரக்கன் ராகு வந்து கோச்சாரத்திலே 11வது வீட்டிலே வரும்போது ரிஷப ராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் உண்டு. கத்துவது, கதறுவது, அழுவது, கோச்சிக்கிறது, முறைப்பது, எதிர்த்து பேசுவது, இல்லைன்னா பேசாமலே இருப்பது, இதெல்லாம் பெற்றோரிடம் அல்லது வாழ்க்கை துணையிடம் அல்லது பிள்ளையிடம் அல்லது நண்பர்கள், தம்பி தங்கை, உடன் பிறந்தவர்கள் அல்லது உறவினர்களிடம், கிரகங்களிடம் யாரும் கோச்சிக்க முடியாது. கோச்சாரத்தில் நல்ல நிலையில் ஒரு கிரகம் சஞ்சரிக்கும் போது நல்ல பலன் நடக்கும். கிரகங்கள் பாதை மாறும்போது, கெட்ட ஸ்தான பலம் வரும்போது ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையே மாறும். தண்ணி காட்டுவதும் தலைவிதியை மாற்றுவதும் கிரகங்கள் செய்யக்கூடிய வேலை. ரிஷபராசிக்கு 11வது வீட்டிலே கடந்த 9 மாதமாக புதன் நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்தார்.
ரிஷபராசிக்கு புதன் 2க்கும் 5க்கும் உடையவர். பார்த்தீங்கன்னா புதனுடைய வீட்டில் கேது அமர்ந்திருக்கிறார். கடந்த 9 மாதமாக பிள்ளைகள் வழியிலும் பூர்வீக சொத்துக்கள் வழியிலும் அல்லது குலதெய்வ வழியிலும் ஒரு குழப்ப நிலையை நீங்கள் சந்தித்து கொண்டிருந்திருப்பீர்கள். மதில் மேல் உள்ள பூனை போல் புதனுடைய நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்யும்போது மதில் மேல் உள்ள பூனை போல் இந்த பக்கம் தாவலாமா அந்த பக்கம் தாவலாமா அப்படின்னு மனம் ஒரு நிலை இல்லாமல் போயிட்டு இருந்துச்சு. சில பேருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் கிடைச்சிருக்கும். அது வேலை விஷயமா, தொழில் விஷயமா, ப்ரமோஷன், பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி இடமாற்றங்களும் ரிஷபராசி அன்பர்கள் சந்தித்திருக்கலாம். ஜூலை மாதம் 7ஆம் தேதி முதல் பிரம்மாண்ட கிரகம் சனி பகவான் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது ரிஷபராசிக்கு 10வது வீட்டிலே தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று மிக சிறப்பாக வக்கரகதியில் பின்னோக்கி சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். சனி நட்சத்திரத்தில் ராகு, ராகு நட்சத்திரத்தில் சனி பகவான் பின்னோக்கி செல்கிறார். இது ஒரு அற்புதமான அமைப்பு. உபஜெயஸ்தானத்திலே ராகு வரும்போது லாட்ரி, போட்டி பந்தயம், சூது இந்த மாதிரியான விஷயங்களில் திடீர்னு கோடீஸ்வரனா, லட்சாதிபதியா, முதலாளியா ரிஷபராசி என்பதற்கு ஒரு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. தொழில் மூலம், வேலையின் மூலம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு கடந்த 9 மாதமாக வேலை இல்லை, வருமானம் இல்லை, தொழிலில் தடங்கல்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது, ஒரு நிலையான வருமானம் வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு சனி பகவான் நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்யும்போது வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்கள், அதாவது ஒரு கம்பெனியில் பல வருடமாக வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு பரமண்டு, ப்ரமோஷன், கூடுதல் சம்பள உயர்வு உண்டு. அரசு வேலையில் உள்ளவர்கள் பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம் உண்டு. அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் ஜூலை மாதம் 7ஆம் தேதி பிறகு அரசு வேலைக்கு முயற்சி செய்யலாம். ஏன்னா ராகு பகவான் 11வது வீட்டிலே மிக பலமாக இருக்கும்போது அரசு அரசியலிலும் ஜொலிக்கும் அமைப்பு ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டு.
தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் விவசாயமாக இருந்தால் போட்ட விதை முளைக்கும், பயிர் நன்கு செழித்து வளரும். விவசாயிகள் இந்த வருடம் நல்ல மகசூல் எடுக்கலாம். அதே மாதிரி எல்லா தொழில் துறையிலும் வியாபாரம், வர்த்தகம், ஏற்றுமதி, இறக்குமதி எல்லா பிஸ்னஸ்லையும் 11வது வீட்டிலே ராகு அமர்ந்து சனி பகவான் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது எதிர்வரக்கூடிய 9 மாத காலம் தடையின்றி வருமானங்களை கொடுக்க போகிறார். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பொன்னான வாய்ப்பு. தன பண பூமி லாபம் ஏற்படுகிறது. இந்த 9 மாத காலம் ஒரு வீட்டு மனைனாச்சும் வாங்குவீங்க, நல்லா வண்டி வாங்கினா வாங்குவீங்க, அல்லது தடைப்பட்ட வீட்டை புதுசாக கட்டக்கூடிய அமைப்பு உண்டு. புதிய வீடு கட்டக்கூடியவர்கள் புதிய வீடு கட்டலாம், அல்லது ஒரு வீட்டு மனைனாச்சும் வாங்கி போடலாம். கொஞ்சம் வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் ஒரு 5 ஏக்கர் 10 ஏக்கர் பெரிய அளவு நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த ராகு பகவானால் ஏற்படுகிறது. கோச்சாரத்திலே 11வது வீட்டிலே சனி பகவான் நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்யும்போது, தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது குடும்பத்தில் பெரியோர்கள், வயதானவர்கள் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் முடியாமல் இறக்கும் சூழ்நிலை ஏற்படும். கர்ம ஜீவன தொழிற்ஸ்தானத்திலே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும்போது பெரியோர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் சித்தப்பாவோ பெரியப்பாவோ தாத்தாவோ பாட்டியோ இறந்து அவர்களுக்கு கர்ம காரியங்கள் ஏம காரியங்கள் செய்யக்கூடிய நிலை ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்படும். சனி நட்சத்திரத்தில் ராகு, ராகு நட்சத்திரத்தில் சனி நட்சத்திர பரிவர்த்தனை யோகத்தில் சஞ்சாரம் செய்யும்போது ரிஷபராசி அன்பர்களுக்கு சில இழப்புகளும் உண்டு. உபஜயஸ்தானம் என்பது வெற்றி ஸ்தானம். ஒரு மனிதனுடைய சிறிய ஆசை பெரிய ஆசை அபிலாசையை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு இடம். இரண்டாம் தார மறுமணத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடம் இளைய தாரம் என்று சொல்வார்கள். இரண்டாம் தாரத்திற்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் இந்த 9 மாத காலத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். இரண்டாம் தார திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சனி நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்யும்போது இரண்டாம் தார திருமணம் நடக்கும். நல்ல வேலை கிடைக்கிறது. தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தடையின்றி வருமானம் கிடைக்கிறது.
இரண்டாம் தார திருமணத்திற்கு வரன் செட் ஆகிறது. உங்களுடைய ஆசைகள் நிறைவேறுகிறது. உபஜயஸ்தானம் அப்படின்னா வெற்றி. இதுவரை தோல்வியை கண்டு கொண்டிருந்த ரிஷபராசி அன்பர்கள் இனிமேல் வெற்றி வாய்ப்புகளை பெற போகிறீங்க. வெற்றி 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 என்று நீங்கள் எடுக்கின்ற முயற்சி, எடுக்கின்ற காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஜென்ம ராசியிலே குரு பகவான் அமர்ந்திருக்கும் போது, குரு ஜென்ம ராசியிலே வரும்போது பிரயாணம், இடப்பெயர்வு, அது வேலை விஷயமாக இருக்கலாம், தொழில் விஷயமாக இருக்கலாம், திருமணமானவர்கள் தனி குடித்தனம் போகக்கூடியதாக இருக்கலாம். இந்த மாதிரி பிரயாணம், இடப்பெயர்வு, அரசு உத்தியோகம் பார்க்கக்கூடியவர்கள், இப்படி எல்லா வழியிலும் சில மாற்றங்களை ஜென்மராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு ஏற்படுத்த போகிறார். இதுவரை பிள்ளையிடம் மனஸ்தாபங்கள், போட்டி இப்படி நிலவிட்டிருந்தால் ரிஷபராசி என்பதற்கு அதெல்லாம் நீங்கும். உங்கள் பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்டு நடந்து கொள்வார்கள். உங்கள் பிள்ளைகளுடைய உயர்கல்வி, அவர்களுடைய படிப்பு தடை ஏற்படாது. உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல வேலை, நல்ல தொழில் வாய்ப்புகள் அமையும். குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை கேது பகவான் மேல் விழுகிறது. புதன் நட்சத்திரத்தை விட்டு ராகு பகவான் சனி நட்சத்திரத்துக்கு செல்லும் பொழுது புத்திர தடை நீங்குகிறது. திருமணம் செய்து ஓரிரு வருட காலம் புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த 9 மாத காலம் புத்திர பாக்கியம் உண்டு. ராகு போல கொடுப்பாரும் இல்லை, கேது போல கெடுப்பாரும் இல்லை என்று சொல்வார்கள். ரிஷபராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே கேது அமர்ந்து பிள்ளைகள் மனநிலையும் பூர்வீக சொத்துக்கள் வழியிலும் குலதெய்வ வழியிலும் ஒரு குழப்பங்களை சந்தித்து இருந்திருப்பீர்கள். அந்த குழப்ப நிலை ரிஷபராசி என்பதற்கு இனிமேல் மாறும். வெற்றி ஸ்தானமான உபஜெய ஸ்தானத்திலே சனி நட்சத்திரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது ரிஷபராசி என்பதற்கு இனிமேல் எடுத்த காரியங்கள், தொட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றி அடைய போகிறது. தவறான கெட்ட பழக்க வழக்கங்கள், தகாத உறவு இதெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் தவிர்த்து கொள்வது நல்லது. தேவையில்லாத செலவுகளை, விரயங்களை, தண்டங்களை ரிஷபராசி என்பர்கள் நீங்களே குறைத்து கொள்ளுங்கள். ஏன்னா ரிஷபராசி 3 விதமாக செயல்படுகிறது. ரிஷபராசி அன்பர்களுக்கு 18 ஆண்டுகால ராகு திசை உண்டு. தற்போது ராகு திசை நடக்கக்கூடியவர்களுக்கு உபஜெயஸ்தானத்திலே சனி நட்சத்திரத்தில் ராகு வரும்போது நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல வருமானம் ராகு திசை நடக்கக்கூடியவர்கள் தற்போது பெற்றுவிடலாம். உங்களுடைய அபிலாசை, பேராசை, அனைத்து ஆசைகளும் ரிஷபராசி என்பதற்கு நிறைவேறப் போகிறது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மனநல கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.